ஹாய் சப்ஸ்கிரைபர், இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அரிசி தவிடு, ரைஸு நெல் எடுக்கிறாங்கள்ல, நெல்லுலேருந்து அரிசி எடுக்கிறாங்களா, அந்த அரிசியோட தவிடு இது. இதுவும் வந்து செடிங்களுக்கு நல்லா உரமாக பயன்படுத்தலாம். இதை ஊற வச்சு அதை தண்ணியாகவும் கொஞ்சம் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா தான் நல்லது. ஏன்னு சொன்னால் இப்படியே நம்ம வந்துட்டு போட்டோம்னு சொன்னால் எறும்பு வந்துடுது. இப்படியே போட்டுட்டு மண் கொஞ்சம் மேலே போட்டு விட்டுறணும், தண்ணி ஊற்றலாம். இப்படியும் போடலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு மேலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலாம். இல்லை தண்ணியில் வந்துட்டு ஊற வச்சுட்டு அரிசி தவிட இதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு போடலாம். இப்படியும் போடலாம். செடிங்களுக்கு நல்லா உரமாக இருக்கும், எல்லா செடிங்களுக்கும். இப்படியே போட்டோம்னு சொன்னால் எறும்பு வந்து வந்துடும். இந்த செடியெல்லாம் நானும் படுக்க வைக்கிறேன், படுக்கவே மாட்டேங்குது. நல்லா வேர்க்கடலை செடி இது இப்படி படுத்துச்சுன்னா தான் நல்லா வந்துட்டு என்ன சொல்கிறது, காய் பிடிக்குமா. காய் வந்துட்டு பிடிக்கிறதுக்கு வந்துட்டு படுக்க வைக்கணும். இது கத்திரிக்காயெல்லாம் பிஞ்சு பூ வச்சுருக்காங்க. இந்த வேஸ்ட்டான செடி, புல்லு அதெல்லாம் எடுத்துடணும். இது பார்த்திங்கன்னா கீழா நெல்லி நிறையா வந்துட்டுருக்கு. ஷேடோ இங்கே வந்து பார்த்தியா உச்சா போடுற மொட்டை மாடிக்கு வந்தாலே வந்துடுவேன் நீ. ஆ இதானே உனக்கு? ஆ மொட்டை மாடிக்கு வந்தாலே நீ வந்துடுவ. உன்னதான். ஆ என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ கக்கா போறியா? கக்காவா? கக்கா வந்து போறியா இங்கே? ஏன் ட்ரே இருக்குல்ல, இங்கே மண் இருக்குல்ல, ம் அதில் போகலாம்ல. ஏ ஷேடோ கக்கா போகிறியா? அம்மாடி தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்க மாட்டேங்கிற, என்னடி பண்ணுற? கக்கா பற்றியா? கக்கா போயிட்டா, மண்ணை போட்டு மூடுறா. எருமை மாடு ட்ரேயில் போயிட்டு அழகாக போகலாம்ல ஷேடோ. ம் அங்கே எங்கே மண் இருக்குது? கொஞ்சோண்டு மண் கிடக்கா? ம் ஐயோ செடியெலாம் இழுக்காத, நீ போ, நான் எடுத்து போட்டுக்கிறேன், நீ போ. போடி பட்டு, போ போ போ. ஷேடோமா ஓடு. இங்கே பாரு, இங்கே பாருடி. ஏய் சிக் வா நாயே, வா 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 வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, நான் கக்கா க்ளீன் பண்ணிக்கிறேன் வா. இங்கே பாரு, மூஞ்சி பாரு. இந்தா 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 சாப்பாடு சாப்பாடு நான் மட்டும் மேலே வா, இந்தா வா வா வாயேன். போகிற இடத்துல உட்காரு உட்காரு.